பிரிஞ்ச பிறகு எனக்கு மாமாவாக வந்து பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் வருது எவ்வளோ பேசலாம் கட்சி ஆரம்பித்த பிறகு நான் ஏற்றனோட தலைவராக கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் எவ்வளவோ பேசலாம் திரைப்பட தயாரிப்பாளராக எவ்வளோ பேசலாம் நான் ரொம்ப பேச போறது இல்லை ரெண்டே போகிறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம அதிமுக கூட்டணி வச்சு நம்ம சரி எல்லா கீழே தெரியும் எல்லா மாவட்ட கழகத்தையும் அப்போ வந்து ஒரு சீட்டு பிரச்சனை வந்துச்சு நம்மளுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்ட கலட்சிகளும் நம்முடைய தலைமை கழகத்துக்கு வந்துட்டாங்க அன்னைக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம் அம்மையாருடைய உருவ உண்மை வெளியே எல்லாம் கொடுக்குனாங்க அதுக்கப்புறம் எல்லா கட்சி தலைவர்களும் கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லா கட்சி தலைவரும் கேப்டனை பார்த்து இங்கே ஆஃபீஸுக்கு வந்தாங்க எல்லாமே அப்போ அவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னாக்கா கேப்டன் உங்கள் தலைமையில் நம்ம ஒரு அணி அமைச்சு கலிசன் சந்திப்போம் அப்படின்னு அப்போ நான் கூட இருந்தேன் கேப்டன் சொன்னார் நான் அம்மியாக இருக்கிற வாக்குறுதி கொடுத்துட்டேன் அதனால் கண்டிப்பாக நான் பின் வாங்க மாட்டேன் அப்படி சொன்ன ஒரே தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் தான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம போட்டி போட்டு அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க எதிர்கட்சி ஆகணும் இது மாதிரி தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் இப்படி செய்ய மாட்டாங்க அது அந்த வந்த வாய்ப்பை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லா கட்சியுமே வந்தாங்க தலைவர் தேதி அவர் நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கண்டிப்பாக வந்திருப்பார் அவர் ஆனால் அந்த வார்த்தை அந்த வார்த்தையை அடிச்சதை காப்பாற்றினார் அவர் அதே போல் நான் வந்து ரசிகர்க்கும்போது பலமுறை பேசியிருக்கிறான் இளைஞ இலங்கை பிரச்சனை கோஷம் வந்து சீனர்களில் உண்ணாவிரது இருந்த கேப்டனாக்கோ நான் போய் ஒரு சாலோ போட்டேன் மாலை நான் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து என்னோடய சகோதரியே திருமண சேவல் எனக்கு தெரியாது திருமணம் முடிஞ்சது அப்போது நான் மாலை போட்டேன் இருந்துச்சு எனக்கு அதுக்கு பிறகு எனக்கு என்ன தயாரிப்பாளர் வல்லரசு பக்கத்தில்

கட்சி ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷம் நான் அதிகமாக இந்த இந்த இடம் இருந்தாலும் நடந்தோம் கட்சி ஆரம்பிச்சோடன இருக்கோம் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டாரு வீட்டுக்கு கூப்பிட்டாரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம் கிடையாது இப்போ ஆஃபீஸ் கிடையாது நான் இப்போ எங்கே உட்கார வாடினாரு அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இருபத்தஞ்சி நாள் ஒரு ஆஃபீஸ் கட்டணும் நான் என் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் கட்டணும் ரெண்டில் அப்போ எங்கள் கல்யாண மண்டபம் இருந்தது உப்பச்சியில் வந்து கல்யாண மண்டபம் ஆஃபீஸில் உட்காந்துப்பார் நான் பார்த்து கேப்டன் கட்சி அமைச்சாச்சு அவ்வளோ பேர் தலைவர் எங்கே உட்கார வருவார் அவர் சொன்னார் எங்கே போகிறதுக்கு புரியல ஏன்னா ஏன்னா வாடகை இடம் பிடிக்க மாட்டேங்கிறார் நான் சொன்னால் இது நாள் டைம் கொடுங்க கரெக்டாக ஒரு ஒரு மாதத்தில் கட்சி ஆஃபீஸ் ஃப்ரெண்டில் ஒரு செட்டில் போட்டு கட்டி ஆரம்பித்தோம் அவர் என்னென்ன நினச்சே தெரியல மறுநாள் ராமஹந்தார் கேப்டன் இருந்தார் ஆஃபீஸுக்கு வர வச்சு இன்னும் இல்லது கட்சியில் இருக்க எல்லா வேலையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அவர் உத்தரவு போட்டார் எனக்கு எனக்கு நான் வல்ல சிறப்பு கேப்டன் சினிகேஷன் மேலே ஆஃபீஸு கீழே ரசிக்க மாட்டோம் ராமோசுந்தர் எல்லாம் சொல்லுவார் பார்ப்பேன் எல்லாம் பேசுவோம் எல்லாம் எல்லாம் ரசிகம் பண்றதுன்னு அந்த ரொம்ப என்ன ஆளாக அப்போ தான் கொடியை நம்ம கொடி அறிவு அறிவுபடுத்துகிறோம் அப்போ அந்த கொடியை அறிவுப்படுத்துறது நான் நம்முடைய மருந்த பொதுச்சலர் ராமோசன் அவர்கள் நம்முடைய பழைய கட்டினுடைய நண்பர் இப்ராஹிம் பக்தர்கள் நாங்கள்லாம் சேர்ந்துதான் அந்த கொடியை அப்போ அறிவுபடுத்தும் ரசிகம் பண்ணுற கொடி அப்போ வந்து இந்த ராமோசன் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை அன்னைக்கு கூட அண்ணனுக்கு கூட வந்து எல்லா வேலை காலம் முன்னாடின்னு இருக்கு கட்டக்கிட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்போ வந்து பார்த்தாதி இன்னும் ரெண்டு பேர் அவங்க கட்சியில் அவங்க போயிட்டாங்க இவங்க ரெண்டு பேர் கூட வச்சு நீ எல்லா வேலை பார்க்க மாட்டினாருக்கு விப்பிட்டு போட்டார் என்ன இருக்கு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பித்த உடனே அவர் குறிப்பிட்டார் எல்லா ஊரிலையும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து ஐம்பத்தஞ்சி ஆறு கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் சேர்ந்த ஒரே தலைவர் நம்ம கேப்டர் மட்டும்தான் எல்லா கிராமத்துக்கே போயிட்டு வந்தார் அதில் ஒரு டெம்போட்டரில் ஊட்டியிலேருந்து ஆக்சிடென்ட் ஆச்சு அதெல்லாம் நடந்தது அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அடுத்த உடனே இன்னும் டெம்போட்டர் பின்னாடி போனவருக்கு உடனே அனுச்சி எல்லா ஊரும் தமிழ்நாடு கூட சுற்றுலா போய்ட்டு இருந்தார் மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தலைவர் ஏன் எங்கள் ஊருக்கு வரான் வேணாம் கொடி காட்டுவாங்க இங்கே எப்படி அவன் நடக்கணும் அந்த காலத்தில் கேப்டன் வரலைன்னா ரோட்டில் இருக்கிற டியூபெட்டில் உடச்சிடுவாங்க எங்கள் ஊருக்கு கேப்டன் வரணும் வரலன்னா டியூபெட்டு மொத்தம் அடிப்பாங்க அந்த ஊரில் எல்லா ஊர்லேயுமே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடி பண்டி வரைக்கும் ஒரே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் அந்தளவுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க அன்றைக்கி மக்கள் தமிழக மக்கள் வந்துட்டு நான் ஒரே அவனுக்கு கேப்டன் சொன்னேன் தமிழ்நாட்டில் இரநூத்தி தான் தொழில் எப்படி வேட்பாளர் கேப்டன் போடுவார்னா பேசுவார் இப்போ இன்றைக்கி மாவட்டத்தை போகிறேன் வேட்பாளர் விடுவோம் ரிலீஸ் பண்ணுவோம் கேப்டன் ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணுவார் அந்த மாதிரி இரநூத்தி முப்பது ஆறு தொழில் நான் வேட்பாளர் அறிவித்தோம் அப்போ நான் கேப்டன் சொன்னேன் இப்போ கேப்டன் சொன்ன ஒரே வார்த்தை எல்லா வேட்பாளரும் கட்சி தொண்டர்களுக்கும் சாப்பாடு போடணும் டெய்லி பிரியாணி முடிஞ்சா பிரியாணி போடுங்க இல்லை சாப்பாடு போடணும் எல்லா எல்லாருக்கும் கற்றுக்கிட்டாங்க அப்போ கேப்டன்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க உடியாத்தில் எங்கள் ஊர் உடியாத்தில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் நாங்கள் வந்து பிரியாணி போட்டோம் சாப்பாடு போட்டோம் அது செலவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா நான் கேப்டன் சொல்கிறேன் இது செலவு பண்ணுறோம் நம்ம ஏன் ஓட்டு காசு கொடுத்தா ஜெய்ச்சி தூமையுன்னு நான் ஜெயிச்சி கொடுத்து ஓட்டு நான் சொன்னப்போ அப்போ வந்து விருதாச்சு நம்மளுடைய வெங்கடேஷன் வெங்கடேஷனு பண்ருட்டியார் இது மாதிரி கிட்ட முருகேசனு இளவங்க பார்சாரதி இது மாதிரி ஒரு பத்து சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி தொழிலை வந்து ஓட்டுக்கு ஐம்பது ரூபா ஓட்டு தருவோம் அப்போ காசு தர கலாச்சாரம் கிடையாது திமுக எல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருவாங்க ஐம்பது ரூபா ஓட்டு கொடுப்போம் அப்படின்னு இப்படி வந்து கோவப்படுறாங்க காசு தரவே கூடாது நீங்கள் தொண்டங்க தொண்டனுக்கு சாப்பாடு போட்டு போகிறோம் ஆனால் ஐம்பது ரூபா கொடுத்துருந்தா கண்டிப்பாக அன்னைக்கு கிட்டதான் முப்பது எம்எல்ஏ நம்ம கண்டிப்பாக தேய்ச்சி போனோம் தேய்ச்சிருப்போம் ஆனால் கேப்டன் அது உடன்பாட கிடையாது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் சத்தியம் வச்சார் உளுந்திருப்பேட்டில் நான் காசு கொடுக்க மாட்டேன் வாங்க மாட்டேன் அப்படின்னு இது நமக்கு அரசியல் தெரியல அரசியல் தெரிஞ்சிருந்தால் ரெண்டாயிரத்தி ஆறிலே நம்ம அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நம்ம வெற்றி பெற்றிருப்போம் நமக்கு தெரியாது அன்னைக்கு அது நமக்கு தெரியாது இதுவும் சிமெல்லும் போடுதல் நம்போம் ஏன்னா தலைவரிடம் வந்து அந்த பாதையை நம்ம காட்டியிருக்காரு நம்மளுக்கு நான் அது ஏன் சொல்கிறேன்னா எல்லாம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி காலைல வந்து எங்கள் சகோதரி காலைல ஃபோன் பண்ணுறாங்க காலைல ஒரு அஞ்சு மணி இருக்கும் இது மாதிரி பலம்பெரும் அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க நாங்கள் போவோம் வருவோம் மாதம் எனக்கு அதே மாதிரி தான் நான் போகிறேன் அன்னைக்கு நான் போனேன் போன இருபத்தெட்டாந்தேதி காலில் ஜெம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அவங்க மட்டும் தனியாக இருக்காங்க உள்ளே நாங்கள் உள்ள நானே அவங்க மனைவி உள்ளே போகிறோம் எனக்கு தைரியம் தான் அது ஒன்றும் இருக்காது ஒரு கட்டினு நான் உள்ளே போகிறேன் நான் என்னை பார்த்துன்னே அக்கா வந்து लॻे लॻे

இது யார் சொல்றது அவ்வளோ நம்பிக்கை ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்துட்டு அப்படியே என் கீழே கொடுத்துட்டு சத்தியமா இது மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க நானே சொல்ல மாட்டேன் தலை கொடுத்து நாற்பத்தி தொகுதி வேட்பாளர் போட்டிருந்தார் இது மாதிரி தலைவர் கிடைப்பாங்களா எனக்கு முகோரி கொடுத்துடு அவரு தான் அன்னைக்கு எனக்கு வந்து சுதீஷ்னா யாருக்குமே தெரியாது விஜயகாந்த் மச்சானா எல்கே சுதீஷ் இப்போ விஜயகாந்த் மச்சான் அப்படின்னு எனக்கு உரு எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்துடுவர் எனக்கு சரி எவ்வளோ பேசணும் எனக்கு கடைசியில் வந்து நான் எவ்வளோ மாலை போட்டேன் இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா சொன்னாங்க இன்னும் மாலை தான் அவருக்கு அப்படின்னாங்க எனக்கு மனசே வரல எனக்கு இருபத்தி தேதி போட்ட கடைசி மாலை நான் அவர் போட்டிருக்கேன் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இது மாதிரி நடக்குமா அப்படின்னு நான் வாழ்க்கையில் நினச்சி பார்த்தே கிடையாது இங்கே எவ்வளவோ நிகழ்ச்சி அவர் என்ன சொல்லார் எனக்கு எனக்கு அவருக்கு என்ன நான் ஒரே அவர் கண்ணில் பார்ப்பார் நான் புரிஞ்சுப்பேன் செஞ்சுடுவேன் அதே மாதிரி அவர் தெரியும் இது ஒரு விஷயம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அவர் என்ன நினைக்கிறோ நாங்கள் பண்ணி இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்கானு அதனால சொல்லுவார் சுதீஷ கூரு லைன் வந்து கௌரவ படுத்தினார் எவ்வளோ பண்ணார் எனக்கு கள்ளக்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருக்கேன் நான் வந்து ஒரு மூணு நாள் எனக்கு பிரச்சாரம் வராரு எனக்கு வெயில் காலில் எல்லா தலைவரையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக சாயந்தரம் ஆறு மணி வரை கிளம்பி வருவாங்க இவ்வளோ காலைல எட்டு மணிக்கே கரிகிட்ட காலையில் போன வாடின்னு நான் சொல்ல வேணாக்கே எட்டு மணியில் போன கஸ்டமர் இருக்குது வேணாக்கு நீங்கள் வண்டி நீ வரையே நான் போட மாட்டேன் அது மாதிரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரவு பத்து மணி வரைக்கும் பத்து மணிக்கு அது கள்ள அந்த டைமில் பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும் பத்து மணி அதாவது ஏ ஏழு மணிக்கு போகிற இடத்துல நாங்கள் பத்து மணிக்கு போவோம் அதுக்கப்புறம் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து மணிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சும்மா கை காட்டே வருவார் இது மாதிரி பிரச்சனை நான் எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இந்த எல்லாத்துலையும் இப்படி தான் நம்முடைய வேட்பாளர்களுக்கு கட்சி கோஷம் கஷ்டப்பட்ட தலைவர் நம்ம தலைவர் தான் எந்த தலைவரே இருக்காது எல்லாம் ஆறு மணி கிழம ஆனால் நம்ம தலைவர் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு பன்னெண்டு மணிக்கு கட்சி கோஷம் உழைத்த ஒரு தலைவர் தான் நம்ம தலைவர் தான் வேறு யாருமே கிடையாது நான் வேணா சொல்லுவேன் வேணாம் கப்பன் நீங்கள் விட்டு போதும் இல்லை நான் வந்து தொண்டர் சந்திக்கணும் அப்படின்னு இது மாதிரி இவ்வளோ விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாலு சேல வருஷில் அவரால் முடிய முடியல பரவாயில்ல அவரால் பிரச்சாரம் வர்றதுக்கே முடியல நாங்கள்லாம் யாருமே வேணாம் சொல்கிறோம் இல்லை வண்டியில் ஏறி போட்டி கேட்டார் ஆரம்பிக்கும் இந்த அளவுக்கு அவ்வளோ பேசுன்னு இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் இருக்கும் கேப்டன் நம்ம கூட இருப்பார் தமிழ் உலகத்தில் இருக்கின்ற பதினஞ்சு கோடி தமிழர்களுடைய ஒரே தலைவர் நம்முடைய கேப்டன் தான் கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நமக்கு இவ்வளவு பெரிய கட்சியை நம்ம கையில கொடுத்திருக்காரு நம்ம எல்லாம் அனைவரும் ஒற்றுமையா இருந்து அவருடைய பேரும் புகழத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக அவர் எந்த எண்ணத்து கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த எண்ணத்தை நம்ம கண்டிப்பா அனைவரும் ஒன்னாக இருந்து செய்ய கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க